Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சக்தி புக்கில் இருந்து அலுவலக பராமரிப்பு பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அலுவலக பராமரிப்பு அப்படிங்கிறது office assistant மற்றும் அலுவலக உதவியாளருக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்க இந்த மாதிரி அலுவலகம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்க்கலாம். அலுவலக பராமரிப்பு. அலுவலகம் என்பது அனைத்து வணிக பணிகளின் மையப்புள்ளியாகும். இது மனித உடலில் உள்ள மூளை செயல்படுவது போல் செயல்படுகிறது. மனித உடலின் செயல்பாடுகளை மூளை ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்துவது போல் ஒரு துறையின் துறையினர் மற்றும் மக்களுடைய செயல்பாடுகள் ஒழுங்கமைக்கப்பட்டு அலுவலகத்தால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. எளிமையாக கூற வேணும்னா வணிகம் மேற்கொள்ளப்படக்கூடிய இடமே அலுவலகம். அலுவலகம்னா என்ன அப்படின்னா வணிகம் மேற்கொள்ளப்படக்கூடிய இடம்தான் அலுவலகம். இன்று நவீன வணிக நிறுவனங்கள் தங்கள் நடவடிக்கைகளின் அளவை உள்ளூர் சந்தைகளுக்குள்ளேயே மட்டுப்படுத்த விரும்பவில்லை. அவர்கள் உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் தங்கள் செயல்பாடுகளை விரிவுபடுத்தி உலகெங்கிலும் தொழிலகம் மற்றும் விற்பனை அலுவலகங்களை கொண்டுள்ளனர். இந்த பரந்து விரிவாக்கப்பட்ட வணிக நடவடிக்கைகளின் விவகாரங்களை ஒருங்கிணைக்க நல்ல திறம்பட்ட மற்றும் வேறுபட்ட அலுவலகம் தேவைப்படுகிறது. அலுவலகம் எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா, வணிக நிறுவனங்கள் அவங்ககிட்ட இருக்கிற பொருட்களை உள்ளூர் சந்தைகளுக்குள்ளே விற்காம வெளியில் பல நாடுகளுக்கும் அவர்கள் நிறுவனங்களில் இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை விற்பனை செய்கிறதுக்கு அலுவலகங்கள் பயன்படுது. நவீன அலுவலகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அலுவலகம் என்ற சொல் எதுலேருந்து பெறப்பட்டிருக்கு அப்படின்னா, ரோமன் மற்றும் லத்தீன் மொழியின் சொல்லான ஆப்சியம், அதாவது ரோமன் மற்றும் லத்தீன் மொழியிலிருந்து கிடைச்ச ஆப்சியம் என்ற சொல்லிலிருந்து வந்தது தான் அலுவலகம். இச்சொல் பணியகம் அல்லது சாதாரண நிலை என வரையறுக்கப்படுகிறது. அலுவலகம் என்பது எழுத்து பணிகள் நடைபெறும் இடமாகும். இங்கு கடிதங்கள், தகவல் அறிக்கைகள், கோப்புகள், அறிக்கைகள் ஆகிய அனைத்து வகையான காகிதசார் பணிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. அலுவலகத்தில் என்ன செய்வாங்க, எப்போவுமே எழுத்து பணி தான் நடக்கும். நிறைய கடிதங்கள், தகவல் அறிக்கை, கோப்புகள், அறிக்கைகள் ஆகிய அனைத்து வகையான காகிதசார் பணிகள், அதாவது புக்கு, ஃபைல் சம்மந்தமான, நோட்டு சம்மந்தமான பணிகள் தான் மேற்கொள்ளப்படும் அலுவலகத்தில். மேலும் அனைத்து வகையான எழுத்து பணிகளின் மூலம் முழு நிறுவன பணிகளையும் ஒருமைப்படுத்தும் மற்றும் கட்டுப்படுத்தும் மையமாக அலுவலகம் உள்ளது. நவீன நாட்களில் தொழில் மற்றும் வர்த்தக வளர்ச்சியுடன் எழுத்துப்பணி, கடிதங்கள், கோப்பிடல், சுட்டகராதி, அட்டவணைப்படுத்தல், திட்டமிடல் போன்றவை பெருமளவில் அதிகரித்துள்ளது. பதிவுகளை தயாரித்து அல்லது உருவாக்கி அவற்றை பயன்படுத்துவதற்கு எதிர்கால பயன்பாட்டுக்கு வழங்குவதும் அலுவலக பணியாகும். ஒரு பணியை என்ன செய்கிறாங்க, ஒரு பதிவை தயாரிக்காங்க, அதை உருவாக்குறாங்க, அதை பயன்படுத்துறதுக்கும் எதிர்காலத்தில் அதை என்ன செய்யணும், அதை அப்படியே யூஸ் பண்ணுறதுக்கும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அலுவலக பணி தான் யூஸ் ஆகுது. இந்த முறையில் நவீன நிர்வாகத்தினை எளிதாக்கும் பணியை செய்கின்ற அலுவலகத்தின் செயலாக்கம் எனவும் அழைக்கலாம். இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நவீன நிர்வாகத்தை எளிதாக்கும் பணியினை செய்கிறது தான் அலுவலகத்தின் செயலாக்கம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
நவீன அலுவலக வரைவிலக்கணம் அப்படிங்கிறது மில்ஸ் மற்றும் ஸ்டாண்டிங் போர்டு அவர்களின் கூற்றுப்படி அலுவலகம் என்பது, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கூற்று யாருடையது அப்படின்னா மில்ஸ் மற்றும் ஸ்டாண்டிங் போர்டு அவர்களின் கூற்றுப்படி அலுவலகம் என்பது வியாபாரத்தின் நிர்வாக மையமாகும். அதன் நோக்கம் தகவல்களை பரிமாறுவது மற்றும் பதிவு செய்வதே ஆகும். அடுத்து சீரற்ற தொகுப்பு அகராதியின் கூற்றுப்படி தொழில் பரிமாற்றம் அல்லது தொழில் சேவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்தை குறிப்பதே அலுவலகம். நவீன காலத்தில் பரந்த அளவில் அலுவலகம் என்பது அலுவலக பணிகள் நடைபெறும் இடத்தை மட்டும் குறிக்காமல் அலுவலக பணியாளர்கள் செய்யும் பணிகளையும் குறிக்கிறது. அலுவலகம் அப்படின்னா அலுவலகத்தை மட்டும் குறிக்கிறது கிடையாது, அங்கே வேலை பார்க்குற எல்லாரையும் சேர்த்து குறிக்கிறது தான் அலுவலகம். அலுவலகத்தின் மாறுபட்ட நிலை பற்றி பார்க்கலாம். கடந்த காலத்தில் பண்டைய அலுவலகங்கள் அதிக வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம் இல்லாத ஒன்று அல்லது இரண்டு சிறிய அறைகளை கொண்ட ஒரு கட்டிடத்தில் தெளிவற்ற பகுதியாக இருந்தது. அலுவலகம்லாம் எப்படி மாறுபட்டு இருக்குது, இப்போ உள்ள நிலைமையில எப்படி மாறுபாடு அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான அலுவலக பணிகள் கைமுறையாகவே செய்யப்பட்டதால் எழுத்தர்கள் அதிகமாக தங்கள் நேரத்தை வாடிக்கையாளர்கள் கொடுக்கப்பட வேண்டிய கடிதங்களை நகல் எடுப்பதிலேயே செலவிட்டனர். அலுவலகத்தில் என்ன செஞ்சுருக்காங்க, எல்லாருமே கையில் தான் எழுதியிருக்காங்க. எழுத்தர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, அதிகமாக தங்கள் நேரத்தை வாடிக்கையாளர்களுக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் அவங்களோட டைமை கொடுக்குறதுங்கிறதுனால கடிதங்களை நகல் எடுப்பதை செலவு எழுதாமல் அவங்க ஜெராக்ஸ் எடுக்கிறதுல தான் அவங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலும் உள் மற்றும் வெளி தகவல் தொடர்புகள் அனைத்தும் மனிதர்கள் மூலமாகவே நடைபெற்றன. உலகமயமாக்குதல் மற்றும் நவீனமயமாக்குதல் கொள்கைகளினால் அலுவலகமானது தன் நிலை, பண்பு, அமைப்பு மற்றும் அளவு ஆகியவற்றில் அதிக மாற்றங்களை கொண்டுள்ளது. பண்டைக்கால அலுவலகங்களை காட்டிலும் நவீனகால அலுவலகங்கள் நல்ல வெளிச்சம், காற்றோட்டம், குளிரூட்டல் ஆகிய பல்வேறு வசதிகளையும் அறைகளின் சுவர்கள் கண்கவர் வர்ணங்கள் பூசப்பட்டு நவீன கட்டமைப்புடனும் விளங்குகிறது. முன்னாடி இருந்த அலுவலகங்களை பார்க்கலாம், இப்போ இருக்கிற அலுவலகங்களில் நல்ல வெளிச்சம், காற்று இருக்குது, குளிரூட்டல், ஏசி இருக்குது, எல்லா வசதியும் என்ன செஞ்சுருக்காங்க, அறைகளில் வச்சுருக்காங்க, ஆஃபீஸில் வச்சுருக்காங்க. ஆஃபீஸ் சுவர்கள் எல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா கலர் கலரான பெயிண்ட் அடித்து நவீன கட்டமைப்புடன் விளங்குது. மேலும் அலுவலகம் அறைக்கலன்கள் அனைத்தும் பணிகளை எளிமையாக்கும் வகையில் நவீன முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் அலுவலக எழுத்தர்கள், தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்து பணியாளர்கள் தங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் காதுகளில் அணியும் அலைபேசி வாயிலாக பெற்று தங்கள் பணிகளை செம்மையாக மேற்கொள்கின்றன. அங்கே உள்ள வேலை பார்க்குற எல்லாருக்கும் அவங்களுக்கு என்ன செய்யுது, ஃபோன் மூலமாகவே எல்லா டீட்டெயிலும் கிடச்சிருது. நவீன அலுவலகங்களில் உள் மற்றும் வெளி தகவல் தொடர்புகள் அனைத்தும் மின்னஞ்சல் மூலமாகவே நடைபெறுகிறது. நவீன அலுவலகங்களை இப்போ உள்ள காலங்களில் எல்லா தகவலும் அவங்களுக்கு எது மூலமாக கிடச்சிருது, இமெயில் மூலமாகவே கிடச்சிருது. செயல் அலுவலர் மற்றும் மேற்பார்வையாளர் தங்களுக்கு தேவையான அனைத்து தகவல் பரிமாற்றங்களை தொலைபேசி, உள் தொடர்பு சாதனம், தொலைபேசி, டெலிஃபோன், உள் தொடர்பு சாதனம், இன்டர்காம், கணினி, மடிக்கணினி, பல்வேறு நவீன கருவிகள் மூலமாக மேற்கொள்கின்றன.
அவங்க வேலை பார்க்குறதுக்கு எதெல்லாம் யூஸ் பண்ணாங்க? டெலிஃபோன் யூஸ் பண்ணாங்க, இன்டர்காம் யூஸ் பண்ணாங்க, லேப்டாப் யூஸ் பண்ணாங்க, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணாங்க. பெரும்பாலான சமயங்களில் தகவல் பரிமாற்றங்கள் இணையம் மற்றும் உள்வலை அறிமுகத்தின் வாயிலாகவே நடைபெறுகின்றன. ஒவ்வொரு தகவலையும் பரிமாற்றுறது எது மூலமாக பயன்படுத்தணும்? நம்ம இன்டர்நெட் மற்றும் உள்வலை இன்ட்ராநெட் மூலமாக பயன்படுத்துகிறாங்க. நவீன அலுவலகங்கள் அனைத்தும் அறிவியல் விதிமுறைகளின்படி நிபுணத்துவம் கொண்ட நிபுணர்களால் நிர்வகிக்கப்படுகின்றன. இந்நிபுணர்கள் தங்கள் பணியிடங்களில் அமர்ந்தவாறே மேற்பார்வையாளர்கள் வாயிலாகவும் அலுவலக அமைப்புகள், நடைமுறைகள், கையேடுகள் மற்றும் செயல்துறை கட்டளைகள் ஆகியவற்றின் உதவியோடும் பணியாளர்களை கட்டுப்படுத்தவும் வழிநடத்தவும் செய்கின்றன. இவ்வகையான பெரும் மாற்றங்களால் அலுவலகத்தின் தோற்றம், பணியின் அளவு மற்றும் நடவடிக்கைகள் அனைத்தும் விரிவடைந்துள்ளன. முதல் நவீன வர்த்தக அலுவலகங்கள் லண்டன் ராயல் கடற்படையால், அதாவது இதுக்கு இப்போ பார்க்க போகிறது கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதான் அந்த ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க, பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. முதல் நவீன வர்த்தக அலுவலகங்கள் லண்டனில் ராயல் கடற்படையால் 1726இல் கட்டப்பட்டவை. முதல் நவீன வர்த்தக அலுவலகம் யாரால் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா 1726வது வருஷம் ராயல் கடற்படையால் எங்கே அப்படின்னா லண்டனில் கட்டப்பட்டிருக்கு. மற்றும் 1729ஆம் ஆண்டில் பிரித்தானியர்களால் வெளிநாட்டு நடவடிக்கைகளை நிர்வகிப்பதற்கு கிழக்கு இந்திய வர்த்தக நிறுவனம் கட்டப்பட்டது. கிழக்கு இந்திய வர்த்தக நிறுவனம் எப்போ கட்டப்பட்டது அப்படின்னா 1729ஆம் ஆண்டு பிரித்தானியர்களால் வெளிநாட்டு நடவடிக்கைகளை நிர்வகிக்கிறதுக்கு பிரித்தானியர்கள் தான் என்ன செஞ்சுருக்காங்க, கிழக்கிந்திய வர்த்தக நிறுவனம் கட்டப்பட்டது. 1852இல் கண்டுபிடிக்கப்பட்ட மின் தூக்கியானது உயரமான கட்டிட வடிவமைப்பு ஆய்வுக்கு வழிவகுத்தது. மின் தூக்கி எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா 1852இல் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து சிகாகோ இலினாய்ஸில் உள்ள முகப்பு காப்பீட்டு கட்டிடமானது முதல் வானளாவிய அலுவலக கட்டிடமாக கருதப்படுகிறது. முதல் வானளாவிய அலுவலக கட்டிடம் எங்கே இருக்குது அப்படின்னா சிகாகோ இலினாய்ஸில் உள்ள முகப்பு காப்பீடு கட்டிடம். அந்த கட்டிடத்துக்கு பேர் என்ன இருக்குது அப்படின்னா முகப்பு காப்பீடு கட்டிடம் தான் முதல் வானளாவிய அலுவலக கட்டிடமாக கருதப்படுது. 1968ஆம் ஆண்டில் ராபர்ட் பிராஸ்ட் கணம் என்ற வடிவமைப்பை வடிவமைத்திருந்தார். அது அமெரிக்காவில் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. தற்போது அதன் பயன்பாடானது பிரபலமான திறந்த வெளியில் பயன்படுத்தப்படுகிறது. ஐரோப்பியர்கள் மேட் என்ற மென்னை அமெரிக்க திட்டமாக குறிப்பிட்டுள்ள போதிலும் திறந்த திட்ட அலுவலகமானது உண்மையில் முதன் முதலாக இரு ஜெர்மன் சகோதரர்களால் திட்டமிடப்பட்டது. அவர்கள் அதனை புரோலான்ஸ்பட் அல்லது அலுவலக பரப்பு என்று அழைத்தனர். அவ்வளோதான். அடுத்து அலுவலக நிர்வாகத்தின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு அலுவலகம் என்பது ஒரு அமைப்பின் முக்கிய பகுதியாகும். இது ஒரு கண்காணிப்பின் மேற்பரப்பு எனவும் கருதப்படுகிறது.
இது அரசாங்கம் மற்றும் தனியார் துறைகளில் சமமான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. அந்நிறுவனங்களின் குறிக்கோளை அடைவதற்கு எழுத்தர் பணிகள் மற்றும் பல்வேறு நிர்வாக பணிகளை செயலாற்றுவது அலுவலகத்தின் தலையாய கடமையாகும். அரசாங்கம் மற்றும் தனியார் துறையில் இருக்கிற முக்கியத்துவத்தை பற்றி என்ன செய்யுது அப்படின்னா அலுவலகம் தான் அதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த நிறுவனங்களோட குறிக்கோளை அடைவதற்கு யார் பணி செய்கிறா அப்படின்னா எழுத்தர் பணிகள் மற்றும் பல்வேறு நிர்வாக பணிகளை செயலாற்றுவது அலுவலகத்தோட கடமை தான். அலுவலகத்தின் முக்கியமானது பின்வரும் குறிப்புகள் மூலம் நாம் அறியப்படுகிறது. தகவல் மையம் ஃபஸ்ட்டு. இது நிறுவனத்திற்கு தேவையான அனைத்து தகவலையும் பல மூலங்களின் வாயிலாக, அதாவது விலைப்பட்டியல், கடிதங்கள், அறிக்கைகள், ஒப்பந்த பத்திரங்கள், உறுதிச்சீட்டுகள் முதலியவற்றின் வாயிலாக சேகரிப்பதுடன் அத்தகவல்களை அவற்றின் முக்கியத்துவத்தின் அடிப்படையில் பாதுகாக்கவும் செய்கிறது. எனவே அலுவலகம் என்பது ஒரு தகவல் மையமாக விளங்கு. நம்ம எங்கே போனாலும் ஆஃபீஸில் தான் எல்லா டீட்டெயிலும் கேட்போம். அப்போது அதுதான் இங்கே சொல்லலாம், அலுவலகங்கிறது ஒரு தகவல் மையமாக விளங்குது. எல்லா டீட்டெயிலுமே அலுவலகத்தில் தான் இருக்கும். விலைப்பட்டியல், கடிதம், அறிக்கை, ஒப்பந்த பத்திரம், உறுதிச்சீட்டு இது எல்லாமே சேர்த்து வைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா அலுவலகம். அப்போ அதுதான் ஒரு தகவல் மையம். அடுத்து நிறுவன இருப்பிடத்திற்கான சான்று. பொதுவாகவே நிறுவனத்தின் செயல்பாடானது அலுவலகத்தின் பணியாற்றலை பொறுத்தே நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு நிறுவனம் இருக்குன்னா அது அலுவலகத்தில் இருக்கிற பணியை பொறுத்து தான் அது நிர்ணயிக்கப்படுகிறது. ஏனெனில் பெரும்பாலும் ஒரு நிறுவனத்தின் துறை வாரியான அனைத்து பணிகளையும் அலுவலகங்களே ஒருங்கிணைக்கின்றன. ஒரு வணிகம் நடைபெறுவதை அலுவலகம் செயல்படுவதன் மூலமே மக்கள் அறிந்து, ஒரு வணிகம் நடைபெறுது அப்படின்னா அங்கே கண்டிப்பாக என்ன இருக்கணும் அப்படின்னா அலுவலகம் இருக்கும். தகவல் தொடர்பின் ஊடகம். நிறுவனத்தின் வெவ்வேறு அதிகார நிலைகளில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கிடையே நடைபெறும் தகவல் தொடர்புகள் அலுவலகத்தின் வாயிலாக தான் மேற்கொள்ளப்படுகிறது. இப்போ ஒரு நிறுவனத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் அனுப்பணும் அப்படின்னா அதை யார் பண்ணுறா அப்படின்னா அந்த அலுவலகத்தின் மூலமாக தான் எல்லா வேலை செய்கிற எல்லாருக்கும் அந்த தகவல் போகணும் அப்படின்னா அது அலுவலகத்தின் வாயிலாக தான் போகும். அதுதான் தகவல் தொடர்பின் ஊடகம்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா அலுவலகம். பணி ஒருங்கிணைப்பு. பணிகளை எளிமையாகவும் தரமாகவும் செய்து முடிக்கும் வகையில் நிறுவனமானது பல துறைகளாகவும் துணை பிரிவுகளாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. அலுவலகமானது பல்வேறு துறைகளுக்கிடையே நல்லுறவினை பராமரிக்கும் ஒரு ஒருங்கிணைப்பாளராக செயல்படுகிறது. நல்ல ஒரு ஒருங்கிணைப்பு, பணி ஒருங்கிணைப்பை மேற்கொள்ளப்படுறது எங்கே அப்படின்னா அலுவலகத்தில் தான். அடுத்து இது ஒரு நிறுவனத்தின் பொது இலக்குகளை அடைவதற்கும் உற்பத்தி திறனை மேம்படுத்துகிறது. அலுவலகத்தில் பல்வேறு துறைகளுக்கு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்துறது எது அப்படின்னா அலுவலகம்தான். அடுத்து நிறுவனத்தின் பொது இலக்கு அடைவதற்கு உற்பத்தி திறனை மேம்படுத்துவதும் ஒரு அலுவலக பணி ஒருங்கிணைப்புங்கிறது பணியை எளிமையாக தரமையாகவும் செய்து முடிக்கும் வகையில் நிறுவனமானது பல துறைகளாகவும் துணை பிரிவுகளாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. அலுவலகமானது பல்வேறு துறைகளுக்கிடையே நல்லுறவினை பராமரிக்கும் ஒரு ஒருங்கிணைப்பாளராக செயல்படு. எல்லா துறைகளுக்கும் எல்லா பிரிவுகளுக்கும் ஒரு காமனாக இருக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா ஆஃபீஸ் தான். அந்த ஆஃபீஸ் என்ன செய்யுது அப்படின்னா எல்லாருக்கும் என்ன செய்யுது, ஒருங்கிணைப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது.
திட்டங்கள் மற்றும் கொள்கைகளை உருவாக்கி அறிவிக்கும் மையம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தொழில் நிறுவனமும் நிறுவப்படும் போதே ஒரு குறிப்பிட்ட குறிக்கோளை அடையும் நோக்கத்துடன் நிறுவப்படுகிறது. அக்குறிக்கோளை அடையும் வகையில் நிறுவன மேலாளர்கள் பல வகை திட்டங்களையும் கொள்கைகளையும் அலுவலகத்தின் வாயிலாக உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் தகுந்த நபர்களுக்கு அறிவிக்கவும் செய்கிறார்கள். ஆகவே அலுவலகமானது திட்டங்கள் மற்றும் கொள்கைகளின் பிறப்பிடமாக அறிவிப்பு மையமாகவும் தெரிகிறது. ஒரு திட்டமும் ஏதோ ஒரு நடக்க போகுது அப்படின்னா அது எங்கே நமக்கு கிடைக்கும்? ஃபஸ்ட்டு நியூஸ் எங்கே வரும் அப்படின்னா ஆஃபீஸில் தான் வரும். அந்த ஆஃபீஸ் தான் நமக்கு என்ன செய்யுது, எல்லா திட்டங்களையும் என்னென்ன கொள்கைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிற இடமா இருக்குது. மேலாண்மை கட்டுப்பாட்டிற்கு துணை புரிதல். மேலாண்மை கட்டுப்பாடு என்பது நிர்ணயிக்கப்பட்ட செயல்திறனோடு உண்மையான செயல்திறனை ஒப்பிட்டு பார்த்து வேறுபாடுகள் இருப்பின் தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கும் முறையாகும். இதற்கேற்ப அலுவலகமானது நிர்வாகத்தில் உள்ள அனைத்து துறைகளின் நடவடிக்கைகளையும் கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அந்த நடவடிக்கைகளை துல்லியமாக செய்து முடிக்கவும் உதவுகிறது. தகவல்கள் கொள்ளடக்க மையம். அலுவலகமானது கடந்த கால முக்கிய தகவல்களை பாதுகாக்கிறது. பொதுவாக துறைகளும் மக்களும் தேவையான தரவுகளை அலுவலகத்திலிருந்து அவற்றிற்கு தேவைப்படும் போது சேகரிக்கிறது. இது எதிர்கால குறிப்புகளுக்கு அதன் முக்கியத்துவத்தின் அடிப்படையில் கோப்புகள் மற்றும் சாதனங்களின் வடிவில் தகவல் சேமிப்பு வசதிகளை வழங்குகிறது. பொதுவாக நிறுவனத்தில் பணிபுரியும் அனைத்து தரப்பினரும் மற்றும் துறைகள் தங்களுக்கு தேவையான தகவல்களை உரிய நேரத்தில் அலுவலகத்திலிருந்து பெற்றுக்கொள்கின்றன. ஆகவே அலுவலகம் என்பது தகவல்களின் கொள்ளடக்க மையமாக கருதப்படுகிறது. தேவையான தகவல்களை உரிய நேரத்தில் நம்ம எங்கேருந்து பெற்றுக்கொள்ளுதோம் அப்படின்னா ஆஃபீஸில் இருந்து. அதனால் அலுவலகங்கிறது தகவல்களின் கொள்ளடக்க மையம் அப்படின்னும் சொல்லப்படுது. சேவை மையம் அப்படிங்கிறது பல வகை எழுத்தர் சேவைகளான அஞ்சல் கோப்பிடல், தட்டச்சு, அச்சிடல் போன்றவைகளுக்கு தகுந்த ஆதாரங்களை வழங்குதல் அலுவலகமானது நிறுவனத்துறைகளின் சேவை மையமாக கருதப்படுகிறது. சேவை மையமாகவும் அலுவலகம் இயங்குகிறது. இப்போ நவீன அலுவலகத்தில் என்னென்ன பணிகள் இருக்குது அப்படின்னா, அலுவலகம் என்பது ஒரு நிறுவனத்தின் முக்கிய அங்கமாகும். அலுவலகத்திலிருந்து பெறப்படும் தகவல்களை பொறுத்தே மேலாண்மை செயல்பாடுகளின் தரமானது நிர்ணயிக்கப்படுகிறது. எனவே அலுவலகத்தின் பணியானது செய்திகளை முறையாக பெற்று தகுந்த நேரத்தில் மேலாண்மைக்கு வழங்கி சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவதே அலுவலகத்தோட பணி. கரெக்டான நேரத்தில் என்ன நியூஸ் வந்திருக்குங்கிறத மேல்முறையீடு செய்யணும். யார்கிட்ட அப்படின்னா மேலாண்மைக்கிட்ட, அந்த நிறுவனத்துக்கிட்ட சொல்லி சரியான முடிவை எடுக்கிறது நவீன அலுவலகத்தோட பணி. நவீன அலுவலகத்தின் பணிகள் இரண்டு வகைப்படும். என்ன அப்படின்னா அடிப்படை பணிகள், நிர்வாக மேலாண்மை பணிகள். அடிப்படை பணிகள் அல்லது நடைமுறை பணிகள் என்ன அப்படின்னா தகவல்களை பெறுதல் மற்றும் சேகரித்தல், தகவல்களை பதிவு செய்தல், தகவல்களை முறையாக அமைத்தல் மற்றும் செயலாக்குதல், தகவல்களை சேமித்தல், பதிவு செய்யப்பட்ட தகவல்களை பரிமாறுதல். தகவல்களை அவங்க என்ன செஞ்சுருக்கணும், பெற்று அதை சேகரித்து வைக்கணும். தகவல்களை பதிவு செய்யணும், என்ன தகவல்கள்லாம் பெற்றிருக்காங்களோ அதை பதிவு செய்யணும். தகவல்களை முறையாக அமைக்கணும் மற்றும் அதை செயல்படுத்தணும். அடுத்து தகவல்களை சேமித்து வைக்கணும், என்னென்ன தகவல்லாம் வந்திருக்குங்கிறத சேமித்து வைக்கணும். அடுத்து பதிவு செய்யப்பட்ட தகவல்களை என்ன செய்யணும், பரிமாறணும், நிறுவனத்துக்கிட்ட சொல்லணும்.
நிர்வாக மேலாண்மை பணிகள் என்ன அப்படின்னா, மேலாண்மை பணிகள், அலுவலக அமைப்பு மற்றும் செயல்முறைகள், அலுவலகத்தின் படிவங்கள் மற்றும் எழுது பொருட்களை வடிவமைத்தல் மற்றும் வாங்குதல், அலுவலக அறைக்கலன்கள், உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்கள் முறையாக தேர்ந்தெடுத்து வாங்குதல், மக்கள் தொடர்பு பணி, பதிவேடுகளை பாதுகாத்தல், சொத்துக்களை பராமரித்தல், அலுவலக செலவுகளை கட்டுப்படுத்தல். இது எல்லாமே நிர்வாக மேலாண்மை பணி. நிர்வாகம் என்ன செய்யணும் அப்படின்னா மேலாண்மை பணியை பார்க்கணும், அந்த நிர்வாகத்திற்கு மேற்பார்வையிடணும், அலுவலக அமைப்பு மற்றும் செயல்முறைகளை பார்க்கணும், அலுவலகத்தில் இருக்கிற படிவங்கள் மற்றும் எழுது பொருட்கள் வடிவமைத்தல், வாங்குதல், என்னென்ன அலுவலகத்துக்கு தேவையோ எல்லாம் வாங்கி கொடுக்கணும், அலுவலக அறைக்கலன், உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்களை முறையாக தேர்ந்தெடுத்து வாங்கணும். அலுவலகத்துக்கு யூஸ் பண்ணுற பொருள், அதோட உபகரணங்கள் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வேணும், எந்த இயந்திரங்களை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத நிர்வாகத்தோட பணி. அடுத்து மக்கள் தொடர்பு பணி பார்க்கணும். அடுத்து பதிவேடுகளை பாதுகாக்கணும், சொத்துக்களை பராமரிக்கணும், அலுவலக நிர்வாக சம்பந்தமாக இருக்கிற எல்லா சொத்தையும் பராமரிக்கணும், அலுவலக செலவுகளை கட்டுப்படுத்தணும். இதுதான் நிர்வாக மேலாண்மை பணி. இது ரெண்டுமே நவீன அலுவலகத்தின் பணிகள் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இது அடிப்படை பணி, இது நிர்வாக மேலாண்மை பணி. நிர்வாகத்துக்கு அவங்க என்ன செய்யணும், உண்மையாக இருக்கக்கூடிய பணி. இது எல்லாமே நிர்வாக மேலாண்மை பணி. அடுத்து அடிப்படை பணிகள் அல்லது நடைமுறை பணிகள், தகவல்களை பெறுதல் மற்றும் சேகரித்தல். இப்போ நம்ம சொன்ன பாயிண்ட்ஸ்க்கு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அடுத்து அலுவலகத்தின் வகைகள் என்ன அப்படின்னா, முகப்பு அலுவலகம், இடைநிலை அலுவலகம், மின்னணு அலுவலகம், மெய்நிகர் அலுவலகம், புற அலுவலகம். முகப்பு அலுவலகம் அப்படின்னா, முகப்பு அலுவலகம் என்பது நிறுவனத்தின் துறைகள் தன்னை சார்ந்துள்ள சந்தையிடும் துறை, விற்பனைத்துறை மற்றும் சேவைத்துறையுடன் தொடர்பு கொள்ளும் இடம். முகப்பு அலுவலகம்னா தனது நிறுவனத்திற்கு வருகை தரும் விருந்தினர்களை வரவேற்றல், அவர்களின் வினாக்களை கையாளுதல், நிறுவனத்திற்கு அனுப்பப்படும் அஞ்சல்களை பெற்று துறை வாரியாய் பிரித்து அத்துறைகளுக்கு அனுப்புதல், வாடிக்கையாளர்களின் வழங்குதல் முதலிய பணிகளை மேற்கொள்கிறது. முகப்பு அலுவலகம் என்ன செய்யுது அப்படின்னா, யார் யார் வராங்களோ ஆஃபீஸ்க்கு அவங்க எல்லாரையும் வரவேற்கணும், அவங்க என்ன கொஷின் கேட்காங்களோ அதுக்கு ஏற்றாக்கில் ஆன்சர் பண்ணணும், நிறுவனத்திற்கு அனுப்பப்படும் அவங்களுக்கு அனுப்பக்கூடிய அஞ்சல்களை பெற்று எந்தெந்த இடத்துக்கு பிரித்து அனுப்பணுமோ அது எல்லாத்தையும் கரெக்டாக பிரித்து அனுப்பணும். அதுதான் அவங்களுக்கு கொடுத்துருக்க பணி, முகப்பு அலுவலகம் அது. அடுத்து இடைநிலை அலுவலகம்ங்கிறது நிறுவனத்தின் செயலாக்க பிரிவாகும். நிறுவன துறைகளுக்கு சீரான வேலை ஓட்டத்தை உறுதி செய்கிறது. பெரும்பாலான நேரங்களில் இவை முகப்பு அலுவலகங்களோடு ஒருங்கிணைந்து செயல்படுகிறது. மேலும் நிறுவன செயலாக்கத்தின் பிரிவு முக்கிய பங்கினை கருதி இவற்றின் பணிகள் புற அலுவலகத்தால் மேற்பார்வையிடப்படுகின்றன. இவங்க என்ன செய்தாங்க, முகப்பு அலுவலகத்து கூட சேர்ந்து தான் வேலை பார்க்காங்க. இருந்தாலும் புற அலுவலகத்தில் அலுவலகத்துக்கு வெளியில் இருக்கிறதையும் மேற்பார்வையிடக்கூடியது இடைநிலை அலுவலகத்துடைய பணி. மின்னணு அலுவலகம் அப்படிங்கிறது அலுவலக பணிகளை எளிமையாகவும் துரிதமாகவும் கையாள்வதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒருங்கிணைந்த கணினி அமைப்பாகும். மின்னணு அப்படின்னாலே அவங்க என்ன செய்தாங்க, கணினி மூலமாக தான் வேலை பார்க்குறாங்க. இந்த அலுவலகங்களின் நடவடிக்கைகள் அனைத்தும் மென்பொருள் பயன்பாடுகளின் உதவியுடன் மேற்கொள்ளப்படுகிறது. இவைகளின் நோக்கமானது காகிதசார் பணிகளை குறைத்து வணிக நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதாகும். பேப்பர் நோட்டில் எழுதாமல் அவங்க என்ன செய்யணும், மென்பொருள் யூஸ் பண்ணி இவங்களுடைய நோக்கமே பேப்பரில் எழுதாமல் மின்னணு மூலமாக வணிக நடவடிக்கையை மிக அதிகமாக வேகமாக செய்யணும். மின்னணு அலுவலகம் நிறுவனத்தின் திறன் மற்றும் துல்லியத்தன்மை மேம்படுத்தி அதன் மூலம் அந்நிறுவனத்தின் சேவை திறனை மேம்படுத்துகிறது. அனைத்து நவீன அலுவலகங்களும் மின்னணு அலுவலகங்களே ஆகும். நவீன அலுவலகங்கள் எல்லா இடத்துலையுமே இப்போ என்ன வச்சுட்டாங்க, மின்னணு அலுவலகமாக மாற்றிட்டாங்க. மெய்நிகர் அலுவலகம் அப்படிங்கிறது தொலைத்தொடர்பு இணைப்புகள் மற்றும் அடிப்படை தளவாடங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நடமாடும் அல்லது தொலை இயக்கியின் மூலம் செயல்படும் அலுவலகம் தான் மெய்நிகர் அலுவலகம். இதற்கென்று நிலையான அலுவலக இடம் கிடையாது. ஊழியர்கள் மின்னஞ்சல், கைபேசி, குரல் அஞ்சல், மடிக்கணினி, தொலைநகல் இயந்திரம் மற்றும் காணொளி மூலமாக மற்ற ஊழியர்களுடன் தொடர்பு கொள்கின்றன. இதில் பணிபுரியும் ஊழியர்கள் தங்கள் வீடுகள், ஊர்திகள், உணவகங்கள், விமான நிலையங்கள், வாடிக்கையாளர்களின் அலுவலகம் போன்ற பல இடங்களிலிருந்து தன் பணிகளை செய்து முடிக்கின்றன. இதுதான் மெய்நிகர் அலுவலகம். புற அலுவலகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த அலுவலகங்கள் செயலாக்கத்துறை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய பெரு நிறுவனங்களில் காணப்படும் புற அலுவலகங்களின் பணிகளை அதிகமாக கருத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. எனினும் வணிகத்திற்கான இவற்றின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இந்த தொடர்பானது பழைய நிறுவனங்களின் கட்டிட வடிவமைப்பிலிருந்து வருகிறது. இந்நிறுவனத்தின் முகப்பு அலுவலகம் விற்பனை பணியாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை நேருக்கு நேர் தொடர்பு கொள்ளுதல் பணியாளர்களை கொண்டது. அதன் புற அலுவலகம் வாடிக்கையாளர்களை நேரடியாக பார்க்காமல் பொருட்களை உற்பத்தி செய்யும் அல்லது உருவாக்கும் அல்லது நிர்வாகம் செய்யும் பணியினை மேற்கொள்ளக்கூடிய பணியாளர்களை கொண்டது. புற அலுவலகங்களின் பணிகளை அதிகமாக கருத்தில் எடுத்துக்கொள்ளாவிடனும் வணிகத்திற்கான இவற்றின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது. புற அலுவலக பணி வந்து ரொம்ப அதிகமாக அதில் கவனத்தில் எடுத்துக்கொள்ளனாலும் வணிகம் சம்மந்தமாக இவங்க தான் ரொம்ப முக்கியமாக பங்களிக்காங்க. அலுவலக எழுது பொருட்கள். அலுவலக வேலைகளில் பெரும்பாலானவை எழுத்தர் பணியரும் அதற்கு பல்வேறு எழுது பொருட்களும் பிற சாதனங்களும் எழுத்தர் பணிக்கு தேவைப்படுகிறது. இவை அலுவலக அளிப்புகள் எனப்படுகின்றன. இவை காகிதங்கள். என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க அலுவலகத்தில் அப்படின்னா, காகிதங்கள், காகித அட்டைகள், கடித தலைப்பான்கள், படியெடுக்கும் கார்பன் காகிதங்கள், தட்டெழுத்து இயந்திரங்கள், தட்டெழுத்து நாடாக்கள், பேனா, பென்சில்கள், அழிப்பான்கள், அலுவலக முத்திரை பதிக்கும் பெட்டிகள், காகித கத்திகள், காகித துணை பொருட்கள், கோப்பு கயிறுகள், குண்டூசி, பிடிப்பான், மெழுகு மற்றும் பிற கோப்பு கயிறுகள், ரப்பர் பேண்டுகள், அரக்குகள் முதலியவை. ஒவ்வொரு எழுதுபொருளும் வகைகளும் அடிக்கடி பல தரங்களிலும் வகைகளிலும் தேவைப்படுகிறது. அலுவலக எழுதுபொருட்கள் மற்றும் அவற்றின் வழங்குதலின் தேவை. செலவு ஃபஸ்ட்டு பார்க்கணும். செலவின் அடிப்படையில் பார்க்கும்போது அலுவலக எழுதுபொருட்கள் மற்றும் படிவங்கள் அலுவலக நிர்வாகத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. பொதுவாக அலுவலக எழுதுபொருள் மற்றும் படிவங்களின் மதிப்பு குறைவாக இருந்தாலும் வழக்கமாக அனைத்து அலுவலகங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது.
இதுதான் அலுவலக பொருளை எடுக்கக்கூடிய பொருளை யூஸ் பண்ணக்கூடிய முறை. அடுத்த அலுவலக எழுது பொருட்கள் தேர்ந்தெடுக்கும் போது கவனிக்க வேண்டியவை எப்படி அதோட தரம் பொருத்தம் இருக்கணும்னு பார்க்கணும். என்ன செலவு, அது எதனால் எந்த நற்பெயர் கிடைக்கிது, உறுதித்தன்மை, அந்த பொருள் வந்து நல்லா உறுதியாக இருக்குதான்னு பார்க்கணும், பாதுகாக்கணும் அந்த பொருளை. அடுத்து செயல்திறன், தகுதி, இது எல்லாமே அலுவலக எழுது பொருட்களை தேர்ந்தெடுக்கும் போது கவனிக்கக்கூடிய காரணி. பந்து புள்ளி பேனா. ஒரு பந்து புள்ளி பேனாவின் முதல் காப்புரிமை எப்போ கிடச்சிச்சு அப்படின்னா அக்டோபர் 30, 1888 ஜான் ஜே லூயிப் என்பவருக்கு கொடுக்கப்பட்டது. மை ஊற்றி எழுதும் பேனாவினால் எழுத முடியாத இடங்களான மரம், கரடு முரடான மடங்கும் காகிதங்கள் மற்றும் பிற பொருட்கள் ஆகிய கடினமான பரப்புகளின் மீது எழுதுவதற்காக கருவியை தயாரிப்பதற்கு அவர் முயற்சி செய்தார். 1938ஆம் ஆண்டில் அர்ஜென்டினா ஹங்கேரியா கண்டுபிடிப்பாளர் லாஸ்லோ பிராவால் வணிக ரீதியிலான முதல் நவீன பந்து புள்ளி பேனாவிற்கான காப்புரிமை பெறப்பட்டது. பந்து புள்ளி பேனாக்கள் உலோகங்கள், பிளாஸ்டிக் மற்றும் வேறு சில வேதிப்பொருட்களால் தயாரிக்கப்படுகின்றன. முதலில் பந்து முனைகள் எஃகினால் செய்யப்பட்டன. இன்று துல்லியமான டங்ஸ்டன் கார்பைட் பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் அது சிதைவதை எதிர்க்கிறது. பந்தை வைத்திருக்கும் புள்ளியானது பித்தளை மற்றும் செம்பு கலந்த உலோகக்கலவை மற்றும் துத்தநாகத்தினால் செய்யப்படுகிறது. இதுதான் அலுவலக பராமரிப்பு பற்றி கொடுத்துருக்காங்க. ரொம்ப இதுதான் அலுவலக பராமரிப்புக்குரிய சாப்டரில் இருந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ், அதாவது கொஞ்சம் டாபிக் கொடுத்துருக்காங்க. Thank you.